பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு நன்மை செய்வதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 84ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆண்டவரை குறித்த வசனம் சொல்லுகிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காமல் இருக்க மாட்டாராம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு முன்பதாக நாம் உத்தமமாய் இருக்கும் பொழுது அவர் நமக்கு நன்மைகளை செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லோருமே நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். அந்த விருப்பம் நமக்குள்ள இருக்கிறது. ஆனால் நன்மையை நாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்வதற்கான சாவி என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, திறவுகோல் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய உத்தமமான வாழ்க்கை, உத்தமமான இருதயம். கர்த்தருக்கு முன்பதாக நீங்களும் நானும் உத்தமர்களாய் உண்மையுள்ளவர்களாய் நாம் வாழும் பொழுது, நாம் நடந்து கொள்ளும் பொழுது அவர் நமக்கு நன்மையை செய்யாமல் கொடுக்காமல் இருக்கவே மாட்டார். பரிசுத்த வேதாகமத்திலே உத்தமர்கள் என்று சொல்லி அநேகரை குறித்து பரிசுத்த வேதாகமம் சாட்சி கொடுக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். யோபு உத்தமனா இருக்கிறார், நோவா உத்தமனா இருக்கிறார், இப்படி பல உத்தமர்களை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஆனால் எசேக்கியா ராஜா என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது அந்த மனுஷனுக்கு ஒரு துர்செய்தி அறிவிக்கப்படுகிறது. நீ மரணமடைய போகிறாய், உன்னுடைய வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி விடு என்று சொல்லி கர்த்தராலே தீர்க்கதரிசியின் மூலமாக அவருக்கு அறிவிக்கப்படுகிறது. இப்போ தீர்க்கதரிசி சொன்னவர் போயிட்டாரு, அவர் போய் கொண்டிருக்கிறார். இந்த ராஜா என்ன செய்கிறார்? அந்த தீர்க்கதரிசியோடு கூட போராடவில்லை. அது எப்படி முடியும்? கர்த்தர்கிட்ட வந்துட்டு அது எப்படி நீங்க விண்ணப்பம் பண்ணுங்கன்னு சொல்லி மனுஷங்கிட்ட ஒண்ணுமே அவர் யுத்தம் பண்ணல, மனுஷங்கிட்ட வாக்குவாதம் பண்ணல. அவர் தன்னுடைய முகத்தை சுவர்புறமாய் திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பதாக ஆண்டவரே எந்த அளவுக்கு நான் மன உத்தமத்தோடு ஆண்டவரே நான் இருந்தேன், உண்மையா இருந்தேன் என்பதை நினைத்தருளும் ஆண்டவரே, என்னுடைய கிரியைகள் நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி தன்னுடைய உத்தமமான வாழ்க்கையை அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் கர்த்தரிடத்திலே சொல்லி அவர் ஜெபிக்கிறார். அப்பொழுது என்ன நடக்கிறது? எந்த தீர்க்கதரிசி துர்செய்திய மரண செய்தி அவருக்கு சொல்லிவிட்டு போகிறாரோ அந்த தீர்க்கதரிசி அந்த அரண்மனை விட்டு கூட போகல. உடனே கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாக, நீ திரும்பி போ, நீ திரும்பி போய் எசேக்கியாவை பார்த்து சொல்லு, என் ஜனத்தின் அதிபதியை பார்த்து சொல்லு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன், உனக்கு 15 வருஷத்தை நான் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி நீ சொல்ல என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எசேக்கியா ராஜாவினுடைய உத்தமமான வாழ்க்கை நிமித்தமாக, அவருடைய உண்மையான வாழ்க்கை நிமித்தமாக கர்த்தர் என்ன செய்தார்? அவருக்கு மரிக்க போகிற அவருக்கு, சாவுக்கு நியமிக்கப்பட்டிருந்த அவருக்கு 15 வருஷத்தை கர்த்தர் கூட்டி கொடுத்ததை நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் எந்த அளவுக்கு கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய் இல்லாவிட்டால், அது எந்த அளவுக்கு அவர் உத்தமமாய் நடந்து கொண்டிருந்தால் அவர் தன்னுடைய உத்தமத்தை குறித்து அவர் ஜெபித்திருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நாம் சொல்ல முடியுமா ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் உமக்கு முன்பதாக உத்தமமாய் நடந்திருக்கிறேனே என்று சொல்லி நாம் சொல்ல முடியுமா? எத்தனை விஷயத்திலே நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமர்களாய் இருந்திருக்கிறோம், உண்மையுள்ளவர்களாய் இருந்திருக்கிறோம் என்று சொல்லி நம்மை குறித்து ஆண்டவரிடத்தில் சொல்லி ஜெபிப்பதற்கு உத்தமமான ஒரு காரியமாவது நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏன் நமக்கு நன்மைகள் நாம் பெற்றுக்கொள்ள முடியல என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்கள் தான் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறது. நம்முடைய பாவங்கள் தான் நமக்கும் தேவனுக்கும் நடுவாக ஒரு தடுப்பு சுவரை போல் இருந்து பிரிவினை உண்டாக்குகிறதாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். நான் என்னை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பதாக, என்னுடைய இருதயத்தை பார்க்கிற கர்த்தருக்கு முன்பதாக நான் உத்தமத்தோடு நான் வாழ்வேன், உத்தம குணத்தோடு உத்தமமான ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன் என்று சொல்லி நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போமாக. அப்படி நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமர்களாய் நாம் வாழும் பொழுது நமக்கு எந்த நன்மையையும் ஆண்டவர் அவர் தடை பண்ணவே மாட்டார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காதிரார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை கொடுக்கிற தேவன். எனவே கர்த்தரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மிடத்திலிருந்து ஆண்டவர் நன்மை பெற்றுக்கொள்ள எனக்கு உத்தம இருதயத்தை தாங்க ஆண்டவரே, உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர்னு சொல்லி கேட்போமா? ஜெபிப்போம். பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை நீர் ஆண்டவரே வழங்குகிற தேவன். தகப்பனே, எசேக்கியா ராஜா ஆண்டவர் உமக்கு முன்னதாக உத்தமமாய் இருந்த பொழுது ஆண்டவரே அவருக்கு நன்மையை கொடுத்த தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உமக்கு முன்னதாக உத்தமமாய் நடந்து கொள்ளக்கூடிய அந்த இருதயத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா உம் மூலமாய் நன்மை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஆண்டவரே கிருபையை தாங்க ஆண்டவரே. உமக்கு முன்பதாக நாங்கள் உத்தமர்களாய் வாழக்கூடிய ஆண்டவரே அந்த சிந்தை எங்களுக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உத்தமமாய் நாங்கள் வாழும் பொழுது தகப்பனே ஸ்தோத்திரம் எடுத்து நன்மை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்லுகிறதே தகப்பன், அது போல நாங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உமக்கு முன்பதாக எந்த ஒரு மாசு இல்லாதவர்களாய் உத்தமர்களாய் ஆண்டவரே எசேக்கியா ராஜாவை போல வாழ்ந்து நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபை கொடுத்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.